வணக்கம் தோழர்களே. நேற்றுல இருந்து நிறைய பேரு தொலைபேசியில அழைச்சோம், நேரா வீட்டுக்கு வந்தோம், கமெண்ட்ஸ்ல உடம்ப பாத்துக்கோங்க அக்கா, தோழர் உடம்ப பாத்துக்கோங்க, தங்கச்சி உடம்ப பாத்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே என்ன சம்பாரிச்சேன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. இன்னும் வாடகை வீட்டுல உட்காந்துட்டு என்னத்தை சம்பாரிச்சேன்னு. நான் இதைத்தான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு நான் ரொம்ப நெகிழ்ச்சியா நான் பதிவு செய்யறேன். ஒரு 2 வருஷமா உடம்ப பார்க்காம விட்டு ரொம்ப மோசமாகி ஒரு கட்டத்துல தேறி வந்துட்டேன். இப்ப நல்லா இருக்கேன். கால் பிராக்சர் தான், சரியாயிரும் ஒரு மாசத்துல அப்படின்னு நான் நம்புறேன். அதனால ரொம்ப நல்லா இருக்கேன், வருத்தப்பட வேண்டாம் தோழர்களே. இன்னைக்கு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. ஒரு 6 பேரை கைது பண்றாங்க, கொலை செய்த 6 பேரை கைது பண்றாங்க. அது 10 மாறுது, நிறைய பேர் பிடிபடுறாங்க, எல்லா கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்கள்லாம் உள்ள வர்றாங்க. அதுக்கு பிறகு என்கவுண்டர் நடக்குது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 600க்கும் மேற்பட்டோர் விசாரிக்கப்படுகிறார்கள். 600க்கும் மேற்பட்ட விசாரிச்சு 60க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு இப்படி போயிட்டே இருக்கு இந்த வழக்கு. எனக்கு இந்த வழக்கு நினைக்கும் போதே தலை சுத்துது. இப்படி ஒரு வழக்கு அமைஞ்சிருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை மிகப்பெரிய கண்டனத்தையும் கடுமையான போராட்டத்தையும் கூட tamilnadu ல ஏற்படுத்தியது. அதுல சிலர் அரசியல் பண்ணாங்க, பலரும் உறுத்தா உண்மையா அவருக்கு நியாயம் கிடைக்கணும் என்று நினைத்தவர்களும் களத்தில் நின்றவர்களும் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இந்த கேஸ்ல திடீர்னு ஒரு ட்விஸ்ட் ஆகி போயிடுச்சு. என்ன ட்விஸ்ட்? இயக்குனர் நெல்சன் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி இந்த கேஸ்ல சிக்கி இருக்கிறாங்க. எனக்கே அதிர்ச்சியா இருந்தது அதை படிக்கிற போது. சம்பந்தமே இல்ல, ரவுடிகளுக்கும் திரைத்துறையினருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனா எப்படி ஒரு நெல்சன் என்கிற ஒரு டைரக்டருடைய மனைவி கையும் களவுமாக சிக்கி இருக்கிறார், ஆதாரங்களோடு சிக்கி இருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த வழக்குல வெளிநாடுகள்ல இருந்து ஸ்கெட்ச் போட்டு ஒருத்தர் கொடுத்தாரு. அவர் தான் பல கொலைகளுக்கு ஸ்கெட்ச் போட்டவரு. இதுவரையும் ஒரே ஒரு முறைதான் சிக்கி இருக்கிறாரு. அவர் வந்து சிக்கிறதே இல்லை வழக்குகள்ல. அவர் வந்து பயங்கரமா தப்பிச்சிருவாரு. அவர் எங்க இருக்காருன்னே கண்டுபிடிக்க முடியாது. வெளிநாட்டுல இருப்பாரு, வெளி மாநிலங்கள்ல இருப்பாரு, அவரை கண்டே பிடிக்க முடியாது அப்படின்ற ஒருத்தர் தான் சம்போ செந்தில் என்கிற ஒருத்தர். இந்த சம்போ செந்தில் தூத்துக்குடிக்காரர், உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியும், நம்ம பலமுறை பேசிட்டோம். இந்த தூத்துக்குடி சம்போ செந்தில் இருக்கார் இல்லையா, அவருடைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போலீஸ் வந்து கேப்சர் பண்றாங்க. காவல்துறை கடுமையான வேலைகள்ல இறங்கி ஒரு சின்ன சின்ன நாட்டை புடிச்சு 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 போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு கொலைக்கு பின்னாடி இத்தனை கை இருக்குன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் நாட்டை புடிச்சு போகும்போது இன்னொருத்தர் சிக்கிறார். அவர் யார் அப்படின்னா வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன். இந்த வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனை கண்டே பிடிக்க முடியல. ஏற்கனவே சம்போ செந்தில நேரடியா போலீஸே பார்த்தாலும் அடையாளம் தெரியாதான், அவர் எப்படி இருப்பாருன்னே தெரியாதான். ஏகப்பட்ட கொலை வழக்குல, மிரட்டல் வழக்குல, கொலை முயற்சி வழக்குல, பல வழக்குகள்ல அவருடைய பேர் இருக்கு. ஆனா அவரை இதுவரையும் அரெஸ்ட் பண்ண முடியல. அவர் எப்படி இருப்பாரு கூட தெரியலன்னு காவல்துறையில இருக்கிற சில அதிகாரிகள் பேட்டியில சொல்றாங்க. இந்த சம்போ செந்திலினுடைய நண்பன் மொட்டை கிருஷ்ணன் வந்து சம்போ செந்தில டார்கெட் பண்ணும் போது சிக்கிறாரு மொட்டை கிருஷ்ணன். இவர் ஒரு வழக்கறிஞர். என்ன வழக்கறிஞர்? ரவுடித்தனம் பண்ணி, கட்ட பஞ்சாயத்து பண்ணி, போய் நிலத்தை பறிக்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், போதை மருந்து கடத்துறவன், இவனுங்களுக்கெல்லாம் வாதாடுறதா இந்த கும்பலே. இந்த கொலை கும்பல் ஃபுல்லா இப்படிதான் அலைஞ்சிருந்திருக்கு. எல்லாரும் வழக்கறிஞரா இருக்காங்க, ஆனா ரவுடி பையன்களா இருந்திருக்காங்க. இவனுங்களுக்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கை என்ன அப்படின்னா, ரவுடிகளுக்கும் கஞ்சா கடத்தலுக்கும் சமூக விரோதிகளுக்கும் பெயில் எடுக்கிற வேலை, அவங்கள காப்பாத்துற வேலையை இந்த கும்பல் பார்த்திருக்கு. அதுலதான் மொட்டை சரவணன் ஒருத்தர் வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞரை தேடி முடிச்சு எடுத்து போகும்போது அவர் இந்தியாவிலே இல்ல, குடும்பத்தோட தாய்லாந்துக்கு தப்பி ஓடி போயிட்டார். இப்ப குடும்பத்தோட தாய்லாந்துக்கு தப்பி போடி எங்க இருக்காருன்னே தெரியல. இப்ப அவரை புடிச்சு அவர் மூலமா, அவர் நண்பங்க மூலமா அவரை பத்தி தேடி எடுக்கும் போது அவருடைய நம்பரை வச்சு அவர் யாரு கூட எல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு அடிச்சு அவர் நம்பரை புடுங்கி அதை வந்து சோதிக்குது இங்க இருக்கிற தனிப்படை. அந்த நம்பரை சோதிச்சு யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னு லிஸ்ட் அவுட் பண்ணும் போதுதான் நெல்சனுடைய மனைவி சிக்கிறாங்க. அவங்க பேரு மோனிஷா. இந்த சினிமாக்காரங்கள்ல சில பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், வளர வளர யாராவது ஒரு ரெண்டு ரவுடிங்களோட தொடர்பு வச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்ம டார்கெட் பண்ணப்படுறோம்னா நமக்கு சப்போர்ட்டா அடியாளுகளா இவங்க இருப்பாங்கன்றனால சில ரவுடிகளோட தொடர்பை ஏற்படுத்திக்கிறது இன்னைக்கு வழக்கமா போச்சு. இன்னைக்கு பலரும் அப்படி செய்யறதா பல இடங்களை படிச்சிருக்கேன் நான். அந்த சம்போ செந்திலோடு பல மணி நேரம் பேசிய அந்த போன் ஹிஸ்டரி வந்து கிடைச்சு போச்சு. இதுதான் பெரிய சிக்கலாயிருச்சு நெல்சனுடைய மனைவிக்கு. அதுலயும் குறிப்பா 5ஆம் தேதி கொலை பண்ணப்படுறாரா, இந்த 5ஆம் தேதிக்கும் அதுக்கு பின்னாடியும் 5ஆம் தேதிக்கு முன்னாடியும் பல மணி நேரம் மொட்டை செந்திலோட இந்த நெல்சனுடைய மனைவி மோனிகா பேசி இருக்கிறார். பல மணி நேரம் பேசியிருக்கிறார். கொலைக்கு முன்னாடியும் பேசியிருக்காரு, கொலைக்கு பின்னாடியும் பேசியிருக்கிறார். அதுவும் முக்கியமான 5 ஸ்டார் ஹோட்டல்ல அவரை சந்திச்சு அவர்கிட்ட நேரடியாகவும் பேசியதாக போலீஸ் விசாரணையில தெரிய வருது. இப்பதான் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த அம்மாவை நேரடியா புடிச்சு விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. நெல்சனுடைய மனைவி மோனிசாவை விசாரணைக்கு உட்படுத்தும் போதுதான் இன்னும் பல பூதாகரமான தகவல்கள் வெளிவருது. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விசாரணையில அந்த அம்மாட்ட எப்படி உங்களுக்கு அவங்களோட தொடர்புன்னு கேட்டா, நான் வழக்குக்காக, என்னுடைய வழக்குக்காக நான் அவர்கிட்ட தொடர்பா பேசினேன், என்னுடைய வழக்குக்காக தனிப்பட்ட முறையில நாங்க பேசினோம், வேற ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இந்த வழக்குக்காக நாமளும் நிறைய வழக்கறிஞர்களோட பேசுவோம், வைப்போம். என்னுடைய கேஸெல்லாம் தோழர் ஷாஜகான் ஃப்ரீயா எனக்கு வழக்காடி எனக்கான வேலையை பார்த்து கொடுத்தாரு. வெல்ஃபேர் பார்ட்டியில இருக்கிற தோழர் ஷாஜகான எனக்கு அவ்வளவு உதவி செஞ்சாரு. 5 ரூபா வாங்காம என்னுடைய வழக்கை பார்த்தாரு. நமக்கு தோழங்க அப்படி உயிரை கொடுத்து வேலை பார்க்கிற தோழர்கள் உண்டு. சரி, எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 10,000 கொடுப்பாங்க. அதுக்காக 75 லட்சம் கொடுத்திருக்கிறாங்க இவங்க சொந்த அக்கவுண்ட்ல இருந்து. இந்த கொலைகாரனான மொட்டை கிருஷ்ணனுக்கு 75 லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. கடுமையா இருக்குங்க. 75 லட்சம் எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. அப்ப மொட்டை கிருஷ்ணனை பாதுகாத்து, அவங்க குடும்பத்தை பாதுகாத்து, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து, அவங்கள வெளிநாடுகளுக்கு தப்பி போறதுக்கு இந்த அம்மா காசை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றதா இந்த வழக்கினுடைய முடிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு பல லட்சம் இல்ல பல கோடி கைமாறி இருக்கிறது. இந்த ஆம்ஸ்ட்ராங் தோழருடைய வழக்குக்கு பின்னாடி, அவர்களுடைய படுகொலைக்கு பின்னாடி பல தலைகள், பல துறைகளை சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சின்னு அத்தனை பேர் உள்ளடி வேலை பார்த்திருக்கானுங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனுஷனை வீழ்த்துறதுக்கு ஒரு கூட்டமே சேர்ந்து நின்னு உள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. அதுல சம்பந்தமே இல்லாம சினிமாக்காரங்க உள்ள இருக்காங்க. இப்ப அதிரடிப்படை, தனிப்படை ஒரு வேலையை பாக்குறாங்க. என்ன வேலை? அடுத்து நெல்சனை விசாரிக்க போறாங்க. நெல்சன் விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. நெல்சனுடைய இணையரா இருக்கக்கூடிய அவருடைய மனைவி மோனிஷாவை பல மணி நேரம் அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தி கிடுக்குப்புடி கேள்வியில பல திடுக்கிடுகிற தகவல்களை தனிப்படை பெற்றிருக்கிறது. அப்போ இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய நெல்சனும் நெல்சன் மனைவியும் இந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு ஏராளமான வேலைகளை செய்திருக்கிறாங்க. இப்ப ரொம்ப சிம்பிள். அந்த அம்மா சொல்றாங்க, வழக்கு விசாரணைக்காக நான் பேசினேன்னு. ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு அவருடைய பேரெல்லாம் லிஸ்ட்ல வந்துகிட்டு இருக்கு. அப்படி லிஸ்ட்ல வந்த ஒருத்தனோட பேசுறாங்கன்னா அது எப்படி வெறும் வழக்கு சம்பந்தமான பேச்சாக இருக்க முடியும் அப்படின்னு அடிப்படையில் நமக்கே கேள்வி வருதே. அப்ப எல்லாம் போலீஸ்க்கு கேள்வி வராதா? இதுதான் சூழலுங்க. அப்ப இன்னும் எத்தனை பூதங்கள் ஆம்ஸ்ட்ராங் தோழருடைய கொலை வழக்குல வெளிவரப்போகுதுன்னு தெரியல. அப்படி என்னதான் செஞ்சாரு, ஏன்டா கொன்னீங்க அப்படின்றதுக்கு ஏராளமான முடிச்சுகளை அவிர்க்க வேண்டி இருக்கு. இந்த வழக்கு எனக்கு தெரிஞ்சு தலை சுத்துற வழக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இதுல உண்மை குற்றவாளியை பிடிக்கவங்களையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ரிட்டையர்ட் ஆயிரும் போல இருக்கு. அம்புட்டு மோசமா இருக்கு. ஆக இன்னைக்கு ஒரு சினிமா துறையில ஒரு ஆள் சிக்கி இருக்கிறாங்க. அதிர்ச்சியா இருக்கு. ஒரு கொலை குற்றவாளிகளை எவ்வளவு எளிதாக அவங்க கையாளுறாங்க. நம்மளாம் ஒரு சின்ன தப்பு பண்ணா இருக்கிறவங்கள உண்டு இல்லைன்னு காலி பண்றோம். ஒரு கொலை குற்றவாளி, ஒரு திருட்டு பையன், அவனோட ஒரு பேசிக்கிட்டு அவனை சந்திச்சு அவனுக்கு 75 லட்சம் கொடுத்தா, எனக்கெல்லாம் இதை என்ன பேசுறதுனே தெரியலங்க. மோசமான சூழல்ல இந்த சினிமா துறையில இருக்கிற சிலர் இந்த ரவுடிகளை பயன்படுத்துறாங்கன்றதான் இதுல நமக்கு புரியுது. திருந்துங்க மக்கா.